கழுகுகளின் வேகம் அவை பறக்கும் விதத்தை பொறுத்தது. சாதாரணமாக மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்திலும், இரையை துரத்தும் போது அல்லது மூழ்கிப் பாயும்போது மணிக்கு 100 கிலோமீட்டர் முதல் 160 கிலோமீட்டர் வரை, சில நேரங்களில் அதற்கும் மேல் வேகத்தை எட்டும். தங்கக் கழுகுகள் போன்ற சில இனங்கள் மணிக்கு 150 மைல் வேகம், அதாவது சுமார் 240 கிலோமீட்டர் வேகத்தில் பாயும் திறன் கொண்டவை. வேகத்தின் விவரங்கள். சாதாரண பறத்தல் பொதுவாக மணிக்கு 30 முதல் 50 கிலோமீட்டர் வேகம், அதாவது 30 முதல் 31 மைல் வேகத்தில் பறக்கும். இரை தேடும் போது, அதாவது டைவிங் சமயங்களில் மணிக்கு 100 முதல் 160 கிலோமீட்டர் வேகம், அதாவது 60 முதல் 100 மைல் வேகத்தை எட்டும். அதிவேகப் பாய்ச்சல். சில கழுகுகள் 150 மைல் வேகம், அதாவது சுமார் 240 கிலோமீட்டர் வேகத்தில் பாயக்கூடியவை. காரணங்கள்: கழுகுகள் மிக உயரத்திலிருந்து இரையை பார்க்கும்போது, அதை தாக்கும் போது தங்கள் முழு வேகத்தையும் பயன்படுத்துகின்றன. அவற்றின் வலுவான இறக்கைகள் இதற்கு உதவுகின்றன.